ஒரு வரிசையில் பச்சை, மஞ்சள், சிவப்பு, நீலம் எனும் ஒழுங்கில் 63 கொடிகள் கட்டப்பட்டிருந்தன. எனின் அங்கு இறுதியாக கட்டப்பட்டிருந்த கொடியின் நிறம் யாதென்று கேட்கப்பட்டிருக்குது. அப்ப முதலாவது கணக்கில் செய்தது மாதிரி இங்க கொடுக்கப்பட்ட நிறங்கள் எத்தனை என்றதை முதலாவது எடுத்துக்கொள்வீங்கள். முதலாவது பச்சை, இரண்டாவது மஞ்சள், மூன்றாவது சிவப்பு, நாலாவது நீலம். சரியா பிள்ளைகள்? அப்ப இங்க 4 கொடிகள் அதே ஒழுங்கில திருப்பி திருப்பி கட்டப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 63 கொடிகள் கட்டப்பட்டிருக்கின்றது பிள்ளைகள். இறுதி கொடியின் நிறம் யாதுன்றதுதான் கேள்வி. என்ன? அப்ப இந்த 63 கொடிகள் கட்டப்பட்டிருந்ததுனால நீங்கள் 63 எத்தனை வகுக்க வேண்டும்? இங்க 4 நிறங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப 63 4ஆல வகுத்துக் கொள்ள போறீங்க. சரியா பிள்ளைகள்? அப்ப 63 4ஆல வகுக்கின்ற போது உங்களுக்கு எத்தனை மீதி வருதுன்றதை பார்ப்போம். அப்ப 63 4ஆல வகுக்கும் போது 6க்குள்ள 4 ஒரு தடவை, அப்ப 4 1 4, 6ல 4 கழிக்கிறீங்க 2, 3 கீழ இறக்கி கொள்ளுங்க. அப்ப 23க்குள்ள 4 5 தடவைகள். அப்ப 4 5 20 என்று சொல்லி விட கிடைக்கும். 3ல சைஃபரை கழிச்சா 3 மீதி. அப்ப இந்த மீதியை வச்சு கொண்டுதான் நாங்கள் விட கொடுக்க போறோம். அப்ப 3 மீதியாக வந்திருக்கின்றபடியால ஒரு மீதி என்றா முதலாவது கொடி, 2 மீதி என்றா ரெண்டாவது கொடி, 3 மீதி வந்ததுனால இங்க கட்டப்பட்டிருந்த மூன்றாவது கொடி சிவப்பு. அப்ப சிவப்பு என்று சொல்லி விட கொடுத்து கொள்வீங்க. சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு மிகுதி பூஜ்ஜியமாக இருந்திருந்தால் நீலம் என்று கொடுப்பீங்க, ஒன்றாக இருந்திருந்தால் பச்சை என்று கொடுப்பீங்க, ரெண்டாக இருந்திருந்தால் மஞ்சள் என்று சொல்லி கொடுத்திருப்பீங்க. சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த கேள்வி விளங்கிட்டு தானே உங்களுக்கு முழுமையா?